எல்லாம் பதிவாகுது, அப்படியே வரும் இந்த மாதிரி.
எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நலமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு நாங்கள் லிடிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். லிடிலுக்கு சிஎன்ஏ அங்கே கோப்புக்கு போகணும்.
என்ன
அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ சிஎன்ஏக்கு வந்துட்டோம். இது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சைக்கிள் வச்சுருக்கு, எவ்வளோ அழகாக வச்சுருக்கு பாருங்கள். இப்போ சிஎன்ஏக்கு போகிறோம் ஜாக்கெட் எடுக்கிறதுக்கு. இது கீழே, இது சூரிச் ஒர்லிகானில் இருக்கிற சிஎன்ஏ. இப்போ நாங்கள் மேலே தான் போகணும். மேலே வந்துட்டோம் ஜாக்கெட் எடுக்க. இப்போ வேறங்க ஒவ்வொரு விலைகளில் போட்டிருக்குது ஜாக்கெட். சுற்றி சுற்றி பார்க்குறதும் சைஸ் பிரச்சனைகளாக இருக்குது. மற்றது கொஞ்சம் விலை குறைவாக இருக்கிறது, குளிருக்கு கொஞ்சம் கஷ்டம் தாங்காது.
மீடியம் இல்ல, ஜக்கெட்டை கலட்டிட்டு போகணும்.
அப்போ விலை கூட இருக்கிறதா தான் ஒன்று எடுக்கிறத நல்லதாக எடுப்போம்னுட்டு பார்க்குறோம். அங்கால இருக்கிறது 89 ஃப்ராங்க் 95 ராப்பன்.
சும்மா கலட்டிட்டு போகணுங்க.
இவர் எடுத்து வச்சிருக்கிறது 100 ஃப்ராங்க்.
எல்லாரும் அங்கே போகணும், போகணும், ஒன்றும் பிரச்சனை.
எடுக்கிறத நல்லதாக எடுத்தால் கொஞ்சம் நாளைக்கு ரெண்டு பாவிக்கும். ஃபிட் பண்ணி பார்க்க போயிட்டார். சரியாக எடுத்துகிட்டு போனால் அப்புறம் திருப்பி மாற்ற தேவையில்லை.
அப்பா என்ன செய்ய?
இப்போ எடுத்தாச்சு. ஜாக்கெட் எடுத்துட்டு இதுலேயே பில்லை போட்டுட்டு போகலாம்னு இருக்கிறோம். இதில் பில் அடித்ததும் காணும்.
பேக் வேணுமா?
கடைகளுக்கு வெளியே போகும்போது கீ கீக்கண்டு சத்தம் போடுது ஜாக்கெட். உள்ளுக்கு என்னமோ கலட்டை வேணுமோ அதையும் கலட்டை இல்லை. ரெண்டு பேருமே நல்லா பண்ணால் கதைச்சிட்டு தான் இந்த வீடியோ எடுத்தோம். ஆனால் இங்கே பாட்டு போகுது, அதால் ஒன்றும் செய்ய முடியாது. வாய்ஸ் ரெக்கார்ட் தான் கொடுக்க வேண்டியதாக போயிட்டு பிறகு காப்பிரைட் போட்டுருவாங்கன்னுட்டு வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுக்குறேன்.
பேக் ஃப்ரீயா கீழே.
இப்போ நான் ஜாக்கெட் எடுத்து பில் அடித்தாச்சு.
ஆஹா.
இனி இப்படியே லிடிலுக்கு போவோம்.
ம் ம்.
Lidl தான் கீழே இருக்குது, அதால் எங்கள் லிடிலுக்கு வந்தாச்சு. வந்து வாழைப்பழம் எடுத்தாச்சு, முன்னுக்கு வாழைப்பழம் எடுத்தாச்சு. இன்னும் சில பொருட்கள் எடுத்துட்டேன். ஆனால் கேமரா ஆன் பண்ண இல்லை. மகளை கீழே விட்டால் கடை ஃபுல்லாகவே ஒரே ஓட்டம் தான். நாளை தூக்கி இருத்தியாச்சு. போன கிழமை வந்து ஓடி ஆளுக்கு மூக்கில் காயம் வேற வந்துட்டுது. இன்னும் ஒரு பொருள் ஒன்று விழுந்து. இந்த பழம் நல்ல டேஸ்டாக இருக்கும், எனக்கு பிடிக்கும். ஆனால் பழுக்க இல்லை. இது காயாக வாங்கிட்டு போனாலும் ஓரளவுக்கு முக்கா பதத்தில் வாங்கினா நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும் இந்த பழம். அடுத்தது லெமன் எடுப்போம். தனியாக ஒன்றொண்டாயும் வாங்கக்கூடிய மாதிரி போட்டிக்கணும். மற்றது சேர்த்தும் கட்டி வச்சிருக்கணும். நமக்கு இதை எடுத்து பார்த்தேன். பிறகு இங்கால எங்களுக்கு பிடிச்ச தேசிக்காய் போட்டு இருந்துச்சு, இதே எடுப்போம் வந்துட்டு எடுத்தாச்சு.
6 7 போட்டிருக்கணும் அதுக்குள்ளே. இங்கே பாருங்க, அந்த பெரிய கச்சான் போட்டிருக்கு, ஜும்போ கச்சான். இதுலேயும் ஒரு பாக்கெட் எடுத்துகிட்டு போவோம். அதில் ஒரு பாக்கெட் எடுத்தேன். இது ப்ளூபெர்ரி. இதுலேயும் ஒவ்வொரு கிராம் கணக்கில் போட்டிருக்குது. நான் இதில் சின்னாளுக்கு தானே பியோட தான் எடுத்தேன். நான் வீட்டிலேருந்து வரும்போது சொல்லிட்டு வர்றது எல்லாமே இருக்குது. அதிகம் ஒரு சில பொருட்கள் தான் வாங்க வேணுமென்னு. பிறகு இங்கே வந்து பார்த்தா எல்லாமே இல்லையன்ற மாதிரி இருக்கும், எல்லாமே வாங்கணுமன்ற மாதிரி. ஒவ்வொரு கிழமையும் இப்படியோ போகுது. இங்கால கிரேப்ஸும் எடுப்போம்னு பார்க்குறேன். ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கிறது தான் எடுப்போம்னு பார்த்தேன். அதில் பியோவில் இல்லை, அதால் இதையே எடுத்தாச்சு. க்ரீன் கிரேப்ஸ் அவாட கெப்பையங்களட்டி அதுக்குள்ளே போட்டாச்சு. மாம்பழம் பாருங்க, பெரிய மாங்காய் போட்டிருக்குது. இது கஸ்தானியா, இதுவும் எனக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும் இது, இந்த கஸ்தானியா. இங்கே ஃபுல்லாக சாக்லேட் ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்குது பாருங்க. சாக்லேட், வால்நட்ஸ், கஜு, பாதாம் எல்லாமே இருக்குது இதில். சாக்லேட்லையும் ரெண்டு எடுத்தாச்சு. நிறைய எடுத்துகிட்டு போனால் அப்புறம் ஒரே சாக்லேட் தான் சாப்பிட சொல்லும். அதால் அளவாகவே வாங்கிட்டு போவோம். இது ஜாம் ஃபுல்லாக, அதில் ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்குது ஜாம். இதில் ஒன்று எடுத்தாச்சு ஸ்ட்ராபெரியில். இது இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன். இங்கால முள்ளங்கி இருந்தது பார்த்து நான் எடுக்க மறந்துட்டேன். அதால் திரும்பி முள்ளங்கி எடுக்க வந்தாச்சு.
எங்கால் அப்பாவும் மகளும் வெயிட் பண்ணினோம். இன்னும் சில பொருட்கள் எடுக்க இருக்குது, பார்ப்போம் அதையும். மற்ற சைட்டுக்கு போனால் தான் அங்கால பால் போத்தல், மற்ற முட்டை அதுகள் எடுத்துக்கலாம். இவாவுக்கு இதில் ஒரு பாதியை கொடுத்தேன், சாப்பிட்டு கொண்டு கூட இனிப்பாக இருக்குது, அதால் கொடுக்க விருப்பம் இல்லை. சின்ன ஒன்று கொடுத்து கூட கலாமல் இருக்கிறதுக்கு. இதில் முட்டை எடுப்போம். உடைஞ்சிருக்கா என்னென்னு பார்த்துட்டு எடுப்போம். பியோ முட்டை 10 முட்டை 4 ஃப்ராங்க் 69 79 ரூபான்னு போட்டிருக்குது. கோப்பிலையும் வாங்குற நாங்கள் அங்கே கொஞ்சம் விலை அதிகம்தான். அவாக்கு இதோடைய போகுது டைம். வேலை இறக்கி விட்டால் கடை ஃபுல்லாக அவள் தான் நடந்து தெரியுவா. ஃபுல்லாகவே அவாவோட சத்தமாக தான் இருக்கும். இது பால் போத்தல் ஒன்று எடுப்போம், மற்றது கோப்பில் வாங்கலாம்.
அப்படியே எங்களை பார்ப்போம். என்ன வந்தால் இந்த சைட்டுக்கு முறுக்கா போயிட்டு தான் போகிறது. இதில் வந்தால் டைம் போகிறது தெரியாது. ஏதாவது தேவையான பொருட்கள் இருக்கா அப்படின்னு பார்க்குறது. அப்படியே ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு போகிறது. இங்கே இங்கே பேன் கேக் ஃபேன், அது சில்வர் இல்லை, இது நான்ஸ்டிக். நான்ஸ்டிக் அலுமினியமாக தெரியலை, பார்த்தேன் நான் மறந்துட்டேன். நான்ஸ்டிக் அதிகம் பாவிக்கக்கூடாது, அலுமினியமும் பாவிக்கக்கூடாதுன்னு சொல்லினோம். சில்வர் நல்லதான், நல்லமன்னு சொல்லினோம். எல்லாத்தையும் விட மண் சட்டி தான் உடம்புக்கு ரொம்ப மென்னெல்லாம். அவாவுக்கு இது பிடிக்கல, எறிஞ்சிட்டா தூக்கி 2-3 தரம் கடிச்சிட்டு. பென் கிறிஸ்மஸ் வருது தானே, இப்பயே இங்கே கிறிஸ்மஸுக்குரிய பொருட்கள் எல்லாம் போட்டுட்டினோம். ஒவ்வொரு நாளுக்கும் மாற்றி மாற்றி போடுவினோம். கிறிஸ்மஸ் பொருட்கள் தான் கொஞ்சம் அதிகம் போட்டிருக்குது. இது வந்து இது கிளாஸில் குட்டி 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 டிஷ்ஷுகள். போன கிழமை தான் ஒரு செட் வாங்கிட்டு போனேன் நான். பாருங்க, இங்கால அந்த நிறைய பொருட்கள் இங்கால எல்லாம் போட்டிருக்குது. அதோட குட்டியாக நல்லா கலர்ஸ் கலர்ஸாக பர்ஸ் போட்டிருந்தவ. இங்கே பாருங்க, இது நல்லா அழகாக இருக்குது பார்க்க. உள்ள சொக்லேட், இதுக்குள்ளே ஃபுல்லாகவே கீழே இருக்கிற இந்த இதுகளுக்குள்ள எல்லாம் சொக்லேட் தான் வச்சிருக்கணும். இங்கே அந்த வெள்ளைக்காரருக்குரிய இன்னும் நாளொண்டு வரும். அதுக்கு சின்னாக்களுக்கெல்லாம் வீடுகளில் வைப்பினம் சாக்லேட் வழியே போயிட்டு எடுக்கிறது. அதுக்காக அதுதான் நிறைய போட்டிருக்கணும் பாருங்க. அந்த பேய் மாதிரி எல்லாம் முழுக்கிட்டு போவாங்க. இது எல்லாமே கீழே இருக்கிறதுக்குள்ளேயும் எல்லாமே சாக்லேட் தான். ஒவ்வொரு கலரும் பார்க்க அழகாக தான் இருக்குது. மகள்கிட்ட ஒன்று எடுத்து கொடுத்தேன் கையில், அவள் அங்கே கீழே தூக்கி எறிஞ்சிட்டா.
சுதாக்குட்டி.
அவள் கொண்டு எடுக்கலாம் ஒன்று எடுத்து கொடுத்தேன், எறிஞ்சிட்டா. பாருங்க, இதெல்லாம் அந்த இதுக்குரிய பொருட்கள் தான். ஏன்னா இதெல்லாம் இதெல்லாம் எடுத்துட்டு திருப்பி வேறு பொருட்கள் போடுவீங்க அடுத்த கிழமைக்கு. இப்படியோ பார்த்துட்டு போவோம் என்ன இருக்குன்ட்டு. சொக்ஸ் இருந்தால் எடுக்கலாம் மகளுக்கு. வேறையும் ஏதாவது தேவையான பொருட்கள் இருக்கான்ட்டு பார்ப்போம்.
ஆஹாஹா. சு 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 சு
இங்கே பூல் கிளிப்பெல்லாம் போட்டிருந்தவே, அது வீட்டை நிறையவே இருக்குது.
சு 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 சு.
அதால் பார்த்தேன்னு எடுக்க இல்லை. ஒவ்வொரு கலரில் இருக்குது பூல். இது லிடிலுக்குள்ளே தான் போட்டிருக்குறாங்க இதெல்லாம். ஜாக்கெட் இப்போ 2-3 நாளுக்கு முதல் தான் இவாவுக்கு வந்து ஒரு ஜாக்கெட் எடுத்து நான் நல்ல ஜாக்கெட் உண்டு, மழைக்கு போடக்கூடிய மாதிரி.
டாடா.
யானை யானை
அந்த இருக்கு நேரே அதே ஜக்கெட் தான் எடுத்தது. பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஃபுல்லாக நல்லா ஷூ எல்லாம் அழகாக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்க.
அழகர் யானை
சைஸ் பார்க்குறேன்னு போகக்கூடிய சைஸ் இல்லை இதில். இல்லை ஒன்று முதல்ல ரெண்டு வேண்டி இருக்குது.
யானை யானை
அந்த ஜக்கெட் எடுக்கும்போது ரெண்டு ஷூ எடுத்துட்டேன். ரெட் கலர்லையும் மற்றது முதல்ல இப்போ காட்டின மாதிரி ரெண்டு ஷூ எடுத்துருக்கிறேன்.
அழகர் யானை.
அதால் இந்த முறை எடுக்கலை. சைஸ் இருந்தால் அந்த ப்ளூவில் எடுக்கலாம்னு பார்த்தேன்னா குட்டியாகவும் பெருசாகவும் தான் இருக்குது. அவன் சைஸில் இல்லை.
அழகர் யானை.
மற்றது இது பாய்ஸ் இந்த ப்ளூ கலர். இது எடுத்து பார்த்தேன், சைஸ் இருந்தால் எடுப்ப மாட்டேன். அதுலேயும் சைஸ் இல்லை, குட்டி. இப்படியே ஜாக்கெட்டு டிஷர்ட் எல்லாம் போட்டிருக்கணும். எல்லாரும் குளிருக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டிருக்கணும். எனக்கு குளிர் தொடங்கிருத்தானே, குளிருக்கு ஏற்ற மாதிரியே எல்லாம் போட்டிருக்கணும். இந்த பாருங்கள், இந்த ஜாக்கெட்டும் கொஞ்சம் பெருசு, மகளோட சைஸ்லேருந்து பெருசு. அதை விட அவாவுக்கு இருக்குது நிறையவே. எங்கே உடுப்பு எடுக்க போனாலும் அவாவுக்கு தானே எடுக்கிறது, அதில் நிறையவே இருக்குது.
உங்களுக்கு இப்படி என்ன போட்டு அழகு பார்க்கணும் விருப்பம் எல்லாம் பதிவாகுது, அப்படியே வரும் எந்த மாட்டம்.
ஜீன்ஸ், பாய்ஸ் இந்த ஜீன்ஸ் இது. இது இன்னும் அந்த தோட்டங்கள் அதுகளுக்கு உரிய மயங்களை போட்டிருக்கணும். மற்றது இந்த எலக்ட்ரிக்கல் வேலை அதுகளுக்குரிய மயம் போட்டிருக்கணும் பொருட்கள். அவருக்கு வந்த இதுகள் தான் பார்ப்பார் நின்று. எலக்ட்ரிக் சம்மந்தமான பொருட்கள், பல்ப் அதுகள் தான் பார்ப்பார். நாங்கள் வந்தால் ஷூ ஜாக்கெட் அதுகள் பார்க்குறது.
என்னங்கோ என்ன அப்ப சுடருக்கு வாங்கின ஜாக்கெட்டு?
நாங்கள் கதைச்சு கொண்டு வீடியோ எடுத்தது எதையுமே போட முடியலை, பாட்டு போய் கொண்டிருக்குது. அதனால் ரெக்கார்ட் பண்ண வேண்டியதாக போயிட்டு இடையில இடையில கட் பண்ணி போட்டுட்டு ரெக்கார்ட் பண்ணுறேன். இங்கெல்லாம் சம்போ எடுக்கணும், எந்த சம்போ எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்குது. அதே கெடன் ஷோல்டர் எடுக்கிறது, டவ் சம்போ. அப்போ ஒரே கெடன் ஷோல்டர் வைக்கக்கூடாதானேன்ட்டு இப்போ வேறு ஏதாவது சம்போ எடுப்போம்ன்ட்டு பார்க்குறேன். பாருங்க, விதம் விதமான ஒவ்வொரு இதுகளில் போட்டுக்கு சம்போ. இதில் தான் அவன்ட எடுத்தாச்சு. யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு.
அவை ரெண்டு பேரும் அப்படியோ போகுது, ரெண்டு பேரும் கதைச்சிட்டு. இனி இங்கால பட்டர் எடுக்கணும். பட்டர் வேறையும் பார்க்கும்போது தான் தெரியும் என்ன தேவைன்னு சொல்லி. நாங்கள் வீட்டை நினைச்சிட்டு வந்தாலும் இங்கே வந்து பார்க்கும்போது தான் பிறகு இது வேணும் அது வேணும்னு சொல்லி இருக்கும். இந்த சில பொருட்கள் வீட்டில் மறந்து போயிடுவோம். இப்படி பார்த்து கொண்டு போகும்போது தான் என்ன தேவைன்னு சொல்லி எடுக்கிறது. நீங்களும் அப்படியா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பட்டர் இதை தான் எடுக்க போகிறேன், குக்கிங் பட்டர். நீங்களா யோக்கட்டும் எடுப்போம். ஒரு யோக்கட்டும் எடுத்தாச்சு. மற்ற ப்ரெஸ் க்ரீம் அதெல்லாம் இருக்குது. அதால் இந்த சைடில் யோக்கட்டும் பட்டரும் மட்டும் எடுத்தாச்சு. இங்கால கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி எல்லாம் பேக் பண்ணி போட்டிருக்கணும் சாக்லேட். அவர் இது எடுத்தார், சுட இருக்கு, சும்மா கொண்டு வீட்டில் வைப்போம்ண்டு. நான் பார்த்தேன் கிறிஸ்மஸ் தாத்தாட படம் போட்ட மாதிரி இருக்குது கப்பில். அப்போ அதை மாற்றி எடுக்க சொல்லியிருக்கிறேன். அது அழகாக இருக்குது அந்த கிறிஸ்மஸ் தாத்தாட ஃபோட்டோ போட்டது. பாருங்க, அந்த போத்தல்லெல்லாம் சாக்லேட் தான் போட்டிருக்கணும். கிறிஸ்மஸ் தானே, கிறிஸ்மஸும் நியூ இயர் தானே பெரிய கொண்டாட்டம். அதனால் அவங்க ஏர்லியாகவே எல்லாம் போட்டுருவாங்க கடைகளில். இது பார்க்க அழகாக இருக்குது தானே, ஒன்று எடுத்தாச்சு. வீட்டை வந்து தான் சொன்னார், என்ன ரெண்டு மூணு எடுத்தால் நல்லா இருக்கும், வேறு யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. கிறிஸ்மஸ் டைம்லையும் லீவு தானே. அந்த பொம்மையை கைவிடலை இன்னும் குட்டி அழகாக இருக்கிற பர்ஸை இங்கே பாருங்க எப்படி போட்டுக்கிறாங்கண்டு. ஒவ்வொரு விலைகளில் போட்டிருக்குது. எந்த சாக்லேட் விலை கூட, கீழே இருக்கிற விலைகள் கீழே இருக்கிற பொருட்களுக்கு, இது மேலே இதுகளோட விலைகள் இருக்குது. பார்க்க அழகாக இருக்குது தானே. எல்லாம் கலர்ஸ் எல்லா சாக்லேட்டும் கலந்து போட்டிருக்கணும் இதுக்குள்ளே. எது இந்த விலை, எது எது இந்த விலைன்னு சொல்லி பார்க்குறோம். இதில் சின்ன பாஸ்கெட்லேயும் போட்டிருக்கணும், கீழே இருக்காது.
எங்கே போனாலும் சாக்லேட்டுன்னு சொன்னால் அந்த இடத்தையே நின்ற வேண்டியதானே. சுற்றி சுற்றி பார்த்துட்டு சாக்லேட் பார்த்தது போதும். இனி தேவையான பொருட்கள் எடுப்போம். முதல்ல டைம் ஆகுது. அப்புறம் டைம் ஆகினா ஒரு நிமிஷம் கூட நிற்க முடியாது, வெளியே போக வேண்டியதான். அதனால் இப்போ தேவையான பொருட்கள் எடுத்துகிட்டு போவோம். மற்ற இந்த பக்கம் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு போவோம், ஏதாவது வாங்கக்கூடிய மாதிரி இருக்காண்டு. இங்கே பாருங்க, இதில் ஒரு இது அயன் ஃபேன் போட்டு இருந்துச்சு. ஆனால் அடுப்பில் வைக்க முடியாது போல் இருக்குது. அந்த கேஸில் வைக்கிற மாதிரி தான் போட்டிருக்கணும். கரண்ட் அடுப்பில் வைக்க முடியாது தெரியலைன்னுட்டு வாங்கல. அயன் பார்த்தோன்னே சரி இப்போ எடுக்கலாம்னு பார்த்தேன். அது கேஸில் தான் வைக்கலாம். நாங்கள்கிட்ட கேஸ் அடுப்பில் யூஸ் பண்ணவே முடியாது வீட்டுக்குள்ளே. அதனால் எடுக்கையில் விட்டாச்சு. ஏனெண்டா அதிகம் போட மாட்டாங்க. நான் ஸ்டிக் மற்றது அலுமினியம் அப்படி தான் போடுவினோம். எங்களை சீப்பு அதுகளெல்லாம் போட்டிருக்கிறோம். லிடிலுக்கு வாரதுக்கு காரணமே இதுதான். அரைவாசி வேறு அது வாங்கக்கூடிய மாதிரி சிங்கர் போட்டிருக்க என்ன பொருள்னு தெரியலை. அதை திருப்பி பார்க்க முடியாது. பாக்ஸ் கீழே இருக்குது, எடுத்தாண்டு விட்டாச்சு. இது அந்த சீரகம் மிளகுகள் போடக்கூடிய மாதிரி டின். அது நான் போன கிழமை தான் உண்டு. எல்லாமே அந்த சுற்றி எடுக்கக்கூடிய மாதிரி குட்டி குட்டி கிளாஸ் போத்தலில் வரும். அப்படி ஒரு செட் வேண்டி வச்சிருக்கிறேன். 10 வந்தது அப்படியோ செட்டாக. ஷூ அழகாக இருக்குது பார்க்க. ஹீலண்டபடியாக ஷூ கீழ் ஷூ எடுக்கிறது இல்லை, கீழ் இல்லாத ஷூவாக தான் எடுக்கிறது. எங்களை பாருங்க, குடிப்பானங்கள், குளிர்பானங்கள் இல்லை குடிப்பானங்கள் எத்தனை விதம் விதமாக இருக்குண்டு என்னண்டே எனக்கு தெரியலை. ஆனால் நிறைய போட்டிருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க. இந்த சைட் ஃபுல்லாகவே அதுதான். முக்கால்வாசிக்கு மேலே அப்படியோ போத்தல்கள் தான் அடுக்கி இருக்குது. அங்கே இருந்து இங்கே வரைக்குமே போத்தல்கள் தான். பாருங்க, போத்தலை பார்க்க அழகாக இருக்குது. முதல்ல அழகுக்கு வாங்கி வைக்கலாமன்ற மாதிரி இருக்குது போத்தல்கள். பழங்கள் எல்லாம் போட்டிருக்கணும். அந்த தொங்கலேருந்து இந்த வரைக்கும் போட்டிருக்குது. நானும் சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கிறேன் அதையும்.
மற்றது இதில் ஒரு மக்கண்டு போட்டிருந்தவ சில்வர், ஃபுல்லாகவே உள்ளுக்கு சில்வர் தான். நான் ரெண்டு இருக்குது வீட்டை. ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருந்தது. எவ்வளோ நேரம் கீட் நிற்குமான்னு தெரியலை. சுற்றி சுற்றி பார்த்தோம் அதில் போட்டுக்கணுமான்னு சொல்லி. ஒரு நாளைக்கு இருக்குமா இல்லை எத்தனை மணித்தியாலம் போட்டுக்குமான்னு பார்த்தோம். வாங்கலாமான்ட்டு அதில் போடலை எவ்வளோ நேரத்துக்குண்டு. ஏற்கனவே ரெண்டு இருக்கிறபடியாக என்ன செய்வோமான்னு தெரியாமல் இருக்குது. எடுப்போமா? 17 ஃப்ராங்க் 99 ராப்புன்னு போட்டிருக்குது. ஆனால் இவ்வளோ நேரம் கீட்டு இருக்குமான்னு சொல்லி அதில் போட இல்லை. நான் நினைக்கிறேன் எப்படியும் 24 மணி நேரத்துக்கு இருக்குமென்னு தான் நினைக்கிறேன். வேலைக்கு கொண்டு போகலாம், நிறைய நேரம் இருந்தால் கொண்டு போகலாம்னு பார்க்குறேன். அதில் போட இல்லை. அவள் மகள் அவளுக்கு என்னவோ தெரியும் அவள் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ன என்ன செய்யணும் அப்பாவும் அம்மாவும் வந்து. 17 ஃப்ராங்க் 99 அப்படின்னு போட்டிருக்குது. இப்படியோ நாங்கள் அங்கால சீஸ் எடுத்துட்டு சீஸ் எடுப்போம். சீஸ் சின்ன மகளுக்குரிய சீஸும் மற்றது சோஸ் எடுக்கணும். போயிட்டு பார்ப்போம். அழகழகா குட்டியாக விளையாட்டு பொருட்கள் போட்டிருக்கணும். அதுக்கையுமே சாக்லேட் தான். எல்லாமே கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி தான் போட்டிருக்கணும். கீழே பாருங்க பொம்மை குட்டிகள் இதுகளில் நிறைய இருக்குது வீட்டை.
கிறிஸ்மஸ் நெருங்கும் போது வாங்கி சுடக்குடிக்கு கொடுப்போம்.
வட்டி போட்டு கட்டாது, வீட்டை இருக்கிறதே வட்டி போட முடியாது.
இங்கே பாருங்க உங்களையே இங்கே.
இப்படியோ நீ அடுத்த பக்கம் போவோம். சீஸ் எடுத்துட்டு சீஸும் மட்டன் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் ஃபுல்லாக ஆக்கலாக இருக்கும். கிரி சீஸ் வாங்குறது இவாவுக்கு அது இல்லை, முடிஞ்சுது. இந்த இதெல்லாம் இருக்கும், அது முடிஞ்சு. பார்ப்போம், வேறு கோப்பில் தான் வாங்கணும். சுறாக்குட்டி வேறு சீஸ் இருக்கான்னு பார்க்குறேன். மற்றது அந்த பானுக்கு மேலால் பூசி சாப்பிட்ற மாதிரி இந்த கீழே இருக்குது, அதுலேயும் கொண்டு எடுத்துகிட்டு போகலாம். கோட்டேஜ் சீஸ் அப்படியே மோசரில்லா சீஸும் எடுக்கணும், அதையும் எடுத்துட்டு இதில் ஒன்று எடுத்துட்டு போகலாம். மற்றது கூர்க்கன் சுக்கினி எல்லாமே முன்னுக்கு வாங்கியாச்சு. சுடர்குட்டி தட்டி கொண்டு இருக்கிறா டொக்கு டொக்கு டொக்கண்டு.
எங்கால தான் நூல்டிஸ் அதுகள் இங்கால இருக்குது. ஸ்பாக்கெட்டு அதுகளெல்லாம் இங்கால இருக்குது. கடலையில் செஞ்ச மாதிரி இருக்குது, பட்டாணியில் செஞ்ச மாதிரி இருக்குது, சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி. மற்றது டொமாட்டோ சோஸ் எல்லாம் இங்கால தான் இருக்குது. கெச்சப் சோஸ் கூட வீட்டை செய்கிறது டொமாட்டோ ஸ்பாக்கெட்டிக்கு அவசரத்துக்கு அவசரம் என்றால் மட்டும் ஒன்று வாங்கிட்டு கொண்டு வைப்பேன். இங்கால சலாட் ஐட்டங்கள், சலாட் இதுகள் இருக்குது. அவை ரெண்டு பேரையும் காண இல்லை, அங்கே நிற்கிற முன்னுக்கு. அப்படி எங்களை சிக்கன் மற்றது பூஸ்ட் அதுகள் எல்லாம் இந்த சைட்டில் ஃபுல்லாகவே இருக்குது. அடுத்தது சுடற்குட்டிக்கு பம்பா எடுக்கணும். இந்த பம்பாவும் மற்றது இந்த டிஷ்யூவும் எடுக்கணும். அதையும் எடுத்துட்டு பார்க்க பார்க்கத்தான் ஒரு ஒரு பொருட்கள் தேவையாக இருக்குது வீட்டுக்கு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் வலிக்கிறது எப்படியோ வழியாக கடைகளுக்கு தேவையானதை வாங்கிட்டு வீட்டை கொண்டு போய் வைத்தா ஒரு 2-3 நாளுக்கு தான் இருக்கும். திருப்பியும் அதுக்கிடையிலேயே போகும்போது வரும்போது சொல்லி விடுறது, அது வேணும் வேண்டியாங்க இது வாங்கியாங்கன்னு சொல்லி. இது சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு 6 மாதம் 8 மாதம் அப்படி இந்த போத்தல் சாப்பாடு இதில் இருக்குது. பூசணிக்காயில் செஞ்சது இருக்குது, ஒவ்வொரு இதில் இருக்குது. பூசணிக்காய், மற்றது இறைச்சி, மற்றது பழக்கலவை எல்லாம் இந்த போத்தல்களில் இருக்குது. கீழே அவைக்குரிய டிப்பி டிப்பி பழங்களில் செய்த டிப்பி டிப்பி அதுகள் கீழே இருக்குது. மற்றது சேர்லாக். இப்படி எங்கால போனால் பம்பா அதுகளெல்லாம் இருக்குது. ஒரு பம்பாவும் எடுத்தாச்சு அவாவுக்கு. இது க்ரீம் இருக்குது, கைக்கு போடுற க்ரீம். இது ஸ்ப்ரே மாதிரி இருக்காம அப்படின்னு சொல்லி பார்க்குறேன் எதண்டு. காரணம் அதை தேடி பார்த்தோம் இல்லை. முகத்துக்கு எல்லாமே இருக்குது. க்ரீம் முடிஞ்சது போல இருக்குது ஸ்ப்ரே. பாருங்க, இங்கால க்ளோன் மற்றது பேஸ் க்ரீம் எல்லாமே இருக்குது இதில். சின்ன பிள்ளைகளோட ப்ராஸ் சிக்னல் எல்லாமே இதில் இருக்குது கீழே. பாருங்க போல எத்தனை விதம் விதமாக இருக்குன்னு சொல்லி. இது இங்கே பெரிய ஆக்களோட ப்ராஸும் இதில் தான் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே இதில் இருக்குது. இப்படியே கேஷியருக்கு வந்தாச்சு.
வேறு எல்லா பொருட்களையும் எடுத்து வைக்கிறார். எப்பயும் அவர்ட்ட வேலை தான், நான் எடுக்கிறது, அவர் எடுத்து வைக்கிறது, தேவையான பொருட்கள் எடுக்கிறது. எல்லா வீட்லேயும் அப்படி தான் இருக்கும். அவ திரும்பி திரும்பி பார்க்குறா என்ன செய்கிறாருன்னு சொல்லி. அப்பா ரெண்டு பேருக்கும் நல்லா கதை போகுது. இன்றைக்கு பொருட்கள் நிறைய எடுத்து வச்சுட்டு பார்ப்போம் அடுத்தது எவ்வளவு பில் என்ன மாதிரின்னு சொல்லி. சுடர்குட்டிக்கு இன்றைக்கு கடை முழுக்க நடந்து நடக்க முடியல. பார்ப்போம், அடுத்த முறை கொண்டு வர காலக்குள்ள இறக்கி விடுவோம். பொருட்கள் வாங்க முடியாது, அவாவுக்கு பின்னாலேயே போகணும். போத்தலைகளை எடுத்து உடைச்சிட்டாலும் வந்துட்டு அவாவுக்கு பின்னாலேயே போகிறது. ஒரு இங்கே குப்பை போடுற பேக்கு மட்டும் வாங்கியாச்சு. இதில் முன்னுக்கு இருக்க எடுத்தாச்சு. இந்த 6 மாதம் செர்லாக் வாங்கிட்டேன். அவள் அது வாயில் வைக்க மாட்டாவாமா. ஒரே கொடுக்குறதுல எப்போதாவது இருந்துட்டு அவசரத்துக்கு கொடுக்கலாம்னு வாங்கினா அவள் சாப்பிட்றா இல்லை. 6 மாதம் பிள்ளைகளுக்குரியது எல்லாம் வாங்கிட்டோம். பில் 140 ஃப்ராங்க். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.